தூய யோவான். யோவான் கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தாவில் செபதேயு சலோமி ஆகியோரின் மகனாக பிறந்தவர். இவருடைய சகோதரர் தான் யாக்கோபு. யோவானின் தாய் சலோமி இயேசுவின் அன்னை மரியாவின் சகோதரி என்கிறது மரபு. தொடக்கத்தில் யோவான் தன்னுடைய தந்தை மற்றும் சகோதரனோடு மீன்பிடி தொழிலை செய்து வந்தார். திருமுழுக்கு யோவான் மனம் திரும்புங்கள் என அறைகூவல் விடுத்தபோது யோவான் அவர் போதனைகளால் கவரப்பட்டார். பின்னர் திருமுழுக்கு யோவான் இயேசுவை மீட்பராக அடையாளம் காட்டிய போது இவரும் இயேசு மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டார். இயேசு அழைத்த போது தனது மீன்பிடி தொழிலை அப்படியே விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். அதன் பின் இயேசுவின் அன்புக்குரிய சீடர் எனும் பெயரை பெற்றார். சீமோன் பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவான் என்னும் இம்மூன்று பேர்தான் இயேசுவின் மிக நெருக்கமான சீடர்களாக இருந்தனர். ஒரு முறை தொழுகைக்கூட தலைவர் யாயிரின் மகள் இறந்து போக இயேசு பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவான் மூவரை மட்டும் தன்னோடு அழைத்து கொண்டு சென்று இறந்த சிறுமியை உயிரோடு எழுப்பினார். இன்னொரு முறை இவர்கள் மூவருடனும் ஒரு உயர்ந்த மலைக்கு சென்று இயேசு உருமாறினார். அவரது முகம் கதிரவனின் முகம் போல ஒளி வீசியது. மோசேயும் எலியாவும் அங்கே தோன்றி அவரோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். இயேசுவின் இறப்புக்கு முந்தைய நாள் இரவில் அவர் விண்ணக தந்தையிடம் இறைவேண்டலில் ஈடுபட்ட போதும் இதே மூவர் கூட்டணியைத்தான் அவர் தன்னுடன் வைத்திருந்தார். இப்படி இயேசுவின் பயணத்தின் முக்கியமான இடங்களிலெல்லாம் கூடவே இருந்தவர் எனும் பெயர் யோவானுக்கு உண்டு. இன்னொரு சமயம் யோவானும் யாக்கோபும், நீர் அரியணையில் இருக்கும் போது எங்களை உமது இரு பக்கமும் அமர வையுங்கள் என்று கேட்டார்கள். இயேசுவோ அது தனது தந்தையின் விருப்பப்படி நடக்கும் என்றார். இயேசுவின் பணி வாழ்வில் கூடவே நடந்த யோவான் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கையிலும் அருகே நின்றிருந்தார். இயேசுவின் சீடர் என அடையாளப்படுத்திக் கொண்டால் படுகொலை செய்யப்படவும் வாய்ப்புண்டு. ஆனாலும் யோவான் பயப்படாமல் சிலுவை அருகே நின்றார்.
இயேசுவின் மீது தனக்கிருந்த அன்பை வெளிப்படுத்தினார். எனவே தான் பின்னர் அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும் என தனது நூலில் எழுதினார். இயேசு தனது அன்னையை இவருடைய பொறுப்பில் தான் விட்டு சென்றார். இயேசு இறந்த பின் யோவானும் பேதுருவும் மீண்டும் மீன்பிடிக்கும் தொழிலுக்கு திரும்பினார். ஒரு நாள் இரவு முழுவதும் வலை வீசியும் எந்த மீனும் கிடைக்கவில்லை. காலையில் இயேசு கரையில் தோன்றி நின்று வலப்புறமாய் வலையை வீசுங்கள் என்றார். மீன்கள் ஏராளமாய் சிக்கின. இயேசுவை அடையாளம் கண்டு கொண்ட யோவான் பரவசத்துடன் படகிலிருந்து குதித்து ஓடி வந்தார். பெந்தேகோஸ்தே நாளில் தூய ஆவியானவரின் வருகைக்கு பின் இடி முழக்கமாய் இருந்த யோவான் மென்மையாகவும் தெளிவாகவும் பணியாற்றும் திருத்தூதராக உருமாறினார். கிறிஸ்தவம் வளர முக்கிய பங்காற்றினார். எபேசு நகரில் பணியாற்றினார். சின்ன ஆசியாவில் இருந்த ஏழு திருச்சபைகளும் இவரது கண்காணிப்பின் கீழ் இருந்தது. இவர் திருச்சபையின் தூண்களில் ஒருவர் என இவரை பற்றி பவுல் குறிப்பிடுகிறார். விவிலியத்தில் உள்ள யோவான் நற்செய்தி, யோவான் ஒன்று இரண்டு மூன்று நூல்கள் மற்றும் திருவெளிப்பாடு போன்றவை இவர் எழுதிய நூல்கள்தான். விவிலியத்தில் இடம்பெறாத பாரம்பரிய தகவல்களின் அடிப்படையில் இவர் ரோம பேரரசர் தொமிசியன் காலத்தில் பெரும் துன்புறுத்தலுக்கு ஆளானார். கொதிக்கும் எண்ணெய் தொட்டியில் வீசப்பட்டார். ஆனாலும் இறைவன் இவரை காப்பாற்றினார். பத்மு தீவில் சிறைவாசம் பெற்றார். அங்கிருக்கும் போதுதான் விவிலியத்தின் மிக முக்கியமான நூல்களில் ஒன்றான திருவெளிப்பாடு நூலை எழுதினார். பின்பு பேரரசர் நெர்வா காலத்தில் விடுதலையானார். தொடர்ந்து இறைப்பணி செய்தார். வயது மூத்தவராக எழுந்து நடக்க வலுவில்லாமல் இருந்த போதும் தன்னை சந்திக்கும் அனைவரிடமும் குழந்தைகளை ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்பார். கடைசியில் பேரரசர் டீரோஜன் காலத்தில் இயற்கை மரணம் எய்தினார். இயேசுவின் சீடர்களில் படுகொலை செய்யப்படாமல் நீண்ட நாட்கள் வாழ்ந்த ஒரே சீடர் இவர்தான். இவர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. யோவான் எபேசு நகரில் ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை போதித்துக் கொண்டிருந்தார். அப்போது இவர் அடைந்த பேரையும் புகழையும் கண்டு பிற தெய்வங்களை வழிபடுகின்ற குரு ஒருவர் இவர் மீது பொறாமைப்பட்டு இவரை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும் என்று நினைத்தார். எனவே அவர் யோவானிடத்தில் நல்லவர் போன்று பேசி, இவர் சாப்பிடும் உணவில் விஷம் கலந்து கொடுத்தார். ஆனால் யோவானோ அதனை தூய ஆவியின் வல்லமையால் உணர்ந்து அந்த உணவின் மேல் சிலுவை அடையாளம் வரைந்து உண்ண அது இவரை ஒன்றுமே செய்யவில்லை. இறுதியில் அந்த குருவின் தீச்செயல் கண்டுபிடிக்கப்பட அவர் யோவானின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். யோவானும் அவரை பெரும் தன்மையோடு மன்னித்தார். அன்பின் அப்போஸ்தலராக வலவந்த யோவான் தனக்கு தீமை செய்தவருக்கும் மன்னிப்பை வழங்கி அன்பை பொழிந்தார் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. ஜெபம். அன்பின் ஊற்றே எம் இறைவா, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகின்றது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளனர். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்று விவிலியத்தில் கூறப்பட்டிருப்பது போல, இறைவா, நாங்கள் மற்றவரிடம் தன்னலமற்ற அன்போடு பழக கிருபை செய்யும். ஆமேன். தூய யோவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.